திருப்பூர் மாவட்ட ஆணழகன் சங்கம் நடத்தும் Ironman 2025 state level body building competition championship 2025 வரும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி திருப்பூரில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. போட்டியோட நோக்கம் என்னன்னாக்கா உடற்பயிற்சி, உடல் ஆரோக்கியம், இது மெயின். வேலை வாய்ப்பில் வந்து 3% நமக்கு ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் சலுகை இருக்குது.
என்ன வேலை? போலீஸ்,
போலீஸ், இராணுவம், கப்பல் படை, விளையாட்டுத்துறை எல்லாத்துலேயும் 3% இருக்குது. இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கேட்கணுன்றது இந்த போட்டியோட நோக்கம். இதில் தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 300 வீரர்கள் கண்டிப்பாக வருவாங்க. ஏற்கனவே வந்து நடந்த போட்டிகளில் 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்புகளுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது. போட்டியின் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள் எல்லாம் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பிக்க இருக்கிறாங்க.
என்ன தலைப்புல போட்டி?
அயன்மேன் அப்படின்ற டைட்டிலில் இந்த போட்டி நடக்க போகுது. அயன்மேன் 2025.
என்ன காரணம் அயன்மேன் வச்சுக்கிட்டு எவ்வளோ சாம்பியன்ஷிப் வந்து எவ்வளோ போட்டி நடத்துறாங்க தமிழ்நாட்டுல. இப்ப நீங்க அயன்மேன் வைக்கிற காரணம்
எல்லாருமே எல்லாருமே வந்து அயன்மேனாக இருக்க முடியாது. உடற்பயிற்சியில் வந்து பாடி பில்டிங்கில் பண்ணுறவங்க தான் உடம்பு வந்து இரும்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால தான் அந்த அயன்மேன்ற டைட்டில் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் அயன்மேன் ஆகிட முடியாது. பாடி பில்டிங்கில் இருக்கிறவங்களால மட்டும்தான் அயன்மேன். நீங்கள் பாடி பில்டர்ஸை தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. போட்டிக்கு வந்து துவக்கி வைக்கிறதுக்கு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை அழைக்கிறதுக்கு மாநில தலைமைக்கு வந்து ஒரு கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அவர் வந்து சிறப்பு செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். போட்டியில் வெற்றி பெறவங்களுக்கு வந்து ரொக்கம், தங்க நாணயம், எலக்ட்ரிக் பைக் இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம்.
எங்க நடக்குது, எத்தனை பேர் பங்கேற்பாங்க?
300 பேர் பங்கேற்பாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து 300 பேர் வருவாங்க பிளேயர்ஸு. போட்டி நடக்கிறது வந்து ஹார்வி குமாரசாமி கல்யாண மண்டபம், திருப்பூர், அக்டோபர் 12ஆம் தேதி. எங்களுடைய ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கு வந்து இது வந்து நாங்கள் விளம்பரம், அதாவது எங்கள் தலைமை, மாநில தலைமை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா டிஸ்ட்ரிக்டையும் வந்து இந்த மாதிரி போட்டி நடக்கிறத வந்து அவங்க தெரிவிச்சிருவாங்க. அது வந்து மாநில தலைமையோட பொறுப்பு. திருப்பூரில் இருக்கிற ஜிம்முக்கெல்லாம் நாங்கள் வந்து நோட்டீஸ் கொடுத்துருவோம். இந்த மாதிரி இத்தனாம் தேதி போட்டி நடக்குது, வீரர்கள்லாம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுப்போம். அது யூஸ்வலாக நடக்கிற ஒன்று தான். எல்லாரும் அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. பாடி பில்டர்ஸ்லாம் அவங்க உடம்பை தயார்படுத்தி போட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்க வருவாங்க. திருப்பூர் மாவட்டத்தோட
செயலாளர்.
உங்கள் ஃபோன் நம்பரு? உங்கள் ஃபோன் நம்பரு?
9600.
இந்த போட்டியில் பங்கேற்கணும்னு விருப்பப்படுறவங்க திருப்பூர் மாவட்ட செயலாளர் திரு நித்யானந்தம் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அவருடைய செல் நம்பர் வந்து 9600351118. இந்த நம்பரில் அவங்க பதிவு பண்ணிக்கலாம். அவரை தொடர்பு கொண்டு போட்டியில் பங்கு பெறதுக்கு முன்பதிவு செய்துக்கலாம்.